ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வானலை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கிறேன். 2 கிராம்பு, 2 பட்டை, கொஞ்சோண்டு கல்பாசி, நறுக்குன வெங்காயம் அதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டுக்கலாம். நறுக்குன தக்காளி பழம் 3 சேர்த்துருக்குறேன். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டு குழம்பு மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன். தேங்காய் கொஞ்சம், பச்சை மிளகா, சீரகம், சோம்பு அரைச்சிட்டு அரைச்ச விழுதை அதோடு சேர்த்துக்கிறேன். வேக வச்ச முட்டையில் கீரல் போட்டுக்கிறேன். மசாலா அது உள்ளே இறங்குறதுக்கு. முட்டை மசாலாவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வேக வச்ச கீரல் போட்ட முட்டையும் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ குழம்பு கொதி வந்துருச்சு. அந்த மசாலா முட்டையை அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தி, இட்லி, தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.